ராஜாவாகிய தாவீது. ஆனா அந்த ராஜா என்ன பண்றாராம்? தம் மகனுக்கு பயந்து ஓடுறாராம். நினைச்சு பாருங்க, ராஜா கிட்ட எத்தனை படை, ஆர்டிலரி இருக்கும், இன்ஃபென்ட்ரி இருக்கும், கேவல்ரி இருக்கும், அதாவது யானை பலம், குதிரை பலம், மனுஷர் பலம் திரளா இருக்கும். ஆனா இந்த ராஜா என்னவா, தம் மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடுறாராம். எதற்காக? சரி, இப்போ தாவீது ராஜா பத்தி இந்த அப்சலோமன் வந்ததுனால கண்டிப்பா அவருக்கு மற்ற பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ தாவீது ராஜாக்கு கிட்டத்தட்ட 19 பிள்ளைகள்ன்றது ஹிஸ்டாரிக்கலாக சொல்கிறாங்க. இது வேதப்படி எவ்வளோன்னு தெரிய மாட்டேங்குது. ஹிஸ்டாரிக்கலாக 19 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரே ஒரு பொண்ணு. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, என்னத்துக்காக இந்த தவறு நடந்தது, அதுக்குண்டான பின்விளைவுகள் எப்படி வந்தது. இந்த செகண்ட் சாப்டர் நம்ம படித்தோம் இல்லையா, சங்கீதம் 2, இந்த அதிகாரமும் இந்த மூன்றாம் அதிகாரம் எப்படி இன்டர் கனெக்ட் ஆகுதுன்றதை இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணலாம். தாவீது ராஜாக்கு மகளாகிய அவருடைய மகள், அந்த மகள் மிகவும் சௌந்தரியம் உள்ளவள். அவளுடைய அண்ணன் தான் அப்சலோம். அந்த சகோதரி அவனுக்கு இன்னொரு அண்ணன் அம்னோன்ட்டு, அது வந்து இன்னொரு மனைவி மூலியமா பிறந்த பையன். ஸோ ஹாஃப் பிரதர்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரே தகப்ப, 2 தாய்கள். ஓகே, அடுத்த தாய் மூலியமா பிறந்ததுதான் அம்னோன். அவனுக்கு இந்த பொண்ணு மேல ஒரு ஆசை வந்துருச்சு. தான் சிக்குன்னு காமிச்சு தனக்கு மிகவும் ஒண்ணுமே முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கிற மாதிரி காமிச்சு தான் சகோதரியை வரவழைச்சி அவ தான் எனக்கு எல்லாம் பணிவிட செய்யணும்னு சொல்லி சொல்லி வர வச்சு கடைசி அவ போய் பணிவிட அண்ணனுக்காக போய் செய்கிறேன்னு போன இடத்துல அவளை அம்னோன் கெடுத்துட்டான். இந்த சங்கதி வந்த உடனே தன்னுடைய சொந்த சகோதரனாகிய அப்சலோமுக்கு மிகவும் கோபம் கொண்டான். கோபம் கொண்ட மாத்திரமல்ல, இதை குறித்து இந்த சங்கதி தாவீது ராஜாக்கு போகுது. ஒரு ராஜா என்ன செய்யணும்? தன்னுடைய காரியத்துல, தன் குடும்பத்துல இந்த காரியம் நடந்திருக்குதுன்னு சொன்ன மாத்திரத்துல கூப்பிட்டு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்னென்ன காரியங்கள் இதனாலன்னு சொல்லிட்டு ஏதாவது செஞ்சிருக்கணும். அவர் செய்யல.
அவருடைய அந்த காரியத்துல கவனக்குறைவாய் போனார். இதை மனதில் வைத்திருந்த அப்சலோம் தன்னுடைய தகப்பன் மேல் மிகவும் கோபம் கொண்டார். தன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் தகப்பன் இதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கல என்ற ஒரு கோபம் இருந்தது. பின்ன 2 வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு விருந்து ஏற்படுத்தினான் அப்சலோம். அந்த நேரத்துல தன்னுடைய ஹாஃப் பிரதர் ஆகிய அம்னோனியும் வரவழைத்தான். வந்து எல்லா விருந்து சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல கொடூரமாய் கொன்று போட்டான் அப்சலோம். கொன்று போட்டு ஓடி போயிட்டான். ஸோ இங்க என்னென்ன நடந்தது? கொலை, கற்பழிப்பு. யாருடைய வீட்டில்? ராஜாவாகிய தாவீதின் வீட்டில். அப்சலோம் செய்ததை மிகவும் வருந்தினார் ராஜாவாகிய தாவீது. ஜோவாப் கிட்ட அந்த இதெல்லாம் கொடுத்தாச்சு, நீ என்னென்ன செய்த. அவர் பட தளபதி, ஆர்மி ஜெனரல். அவர் செய்ய வேண்டிய வேலைகளை என்ன செய்யணுமோன்றதை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். பின் நாட்களிலே அவன் தலைமறைவாய் இருந்த அப்சலோம் அவன் என்ன பண்ணான், தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாய் எழும்பி அவன் தன்னுடைய படையை ஆரம்பிக்கிறான். தனக்கு ஏற்ற ஆட்களை ஒன்று திரட்டி அந்த ஆட்களெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கிறாங்களே, என்னுடைய செட் ஆட்கள், என்னுடைய செட் ஆட்கள், எனக்கு ஏற்ற ஆட்கள், அந்த மாதிரி ஒரு கும்பலெல்லாம் சேர்த்து ஒரு படையை ஆரம்பிச்சு, நீங்கள் தான் ராஜாவாக இருக்கணும், நீங்கள் தான் இப்படி இருக்கணும், நீங்கள் தான் இப்படி இருக்கணும்ன்ட்டு அவரை ஜே ஜேன்னு சொல்லி அவரை கொண்டாந்தாச்சு. அந்த கொண்டு வந்த பிறகு அவருக்கும் தாவீது ராஜாவுக்கும் அந்த பிளவு அதிகமாயிடுச்சு. தகப்பன் கூப்பிட்டு தன்னுடைய தேசத்துக்கு கூப்பிட்ட சமயத்துல கூட அந்த ராஜாவுடைய அரண்மனைக்கு போறதுக்கு அவருக்கு அதிகாரம் கொடுக்கல. ஸோ அவர் ஐசோலேட்டடாக தான் இருந்தார். ஸோ அந்த கான்ஸ்பிரசி நடக்குது பார்த்தீங்களா, தகப்பனுக்கும் மகனுக்கும். அந்த கான்ஸ்பிரசியுடைய விளைவு தான் என்ன நடந்ததென்றால், ஒரு நாள் தன் தகப்பனுக்கு விரோதமாய் எழும்பின அந்த மனுஷன் குதிரையில போறார். மிகுந்த சௌந்தரியம் உள்ள மனுஷன் அப்சலோம். அவனுடைய அழகும் அவனுடைய கூந்தலும் வர்ணிக்க முடியாத அளவுக்கு மிகுந்த சௌந்தரியம் உள்ள மனுஷனாகிய அப்சலோம் ஒரு நாள் குதிரையில போயிட்டு இருக்கும்போது மரத்தின் கொப்பில தன்னுடைய தலை மாட்டிக்கிச்சு, முடி மாட்டிக்கிச்சு. தொங்கப்பட்ட நிலையில நின்னா ஜோவாப் ஆகிய படைத்தலைவன் ஈட்டியால், அதாவது அம்பு எய்து கொன்று போட்டான். கர்த்தர் நம்ம கையில ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தா நம்ம குடும்பம், நம்மளுடைய தொழில், நமக்கு கொடுக்கப்பட்ட சின்ன காரியமா இருந்தாலும் சரி, அது பெரிய காரியமா இருந்தாலும் சரி, கண்ணும் கருத்துமாக நம்ம அதை கவனிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இந்த தவறு தாவீது ராஜா செஞ்சார். ஆனா அந்த தாவீது ராஜாவை கண்டிக்க வேண்டியது யாரு? தேவன், அப்சலோம் அல்ல, அப்சலோமினுடைய கூட்டத்தார் அல்ல. சங்கீதம் 2ஆம் அதிகாரத்துல நான் அபிஷேகம் பண்ண மாட்ட மனுஷன் மேல கையை வைக்காதன்றாரு. 6வது வசனம், அதாவது yet I have anointedன்னு வரும். 2வது அதிகாரம் 2வது வசனத்துல எப்படி வருது?
கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் அபிஷேகம் பண்ணினவருக்கும் விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்தில் அவர்களோடே பேசுவார், தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோனிலே என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
ஸோ ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்றது தேவன். ஒரு ஊழியத்தை கொடுத்து அபிஷேகம் பண்றது தேவன். தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணது தேவன். அந்த மனுஷனுக்கு விரோதமா எழும்புனாக்கா நிச்சயமா தேவன் உக்கிர கோபம் கொள்வார். பணிவா போயிடணும். ராஜா தப்பு பண்ணாக்க ராஜாக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது தேவன். அதிகாரத்துல இருக்கிறவங்க தப்பு பண்ணா அந்த அதிகாரிய கண்டித்து உணர்த்துறவர் தேவன்.
அவருக்கு விரோதமாகவும் அவரை குறை சொல்லி சப்ஜெக்ட்ஸ் ஆகிய மனுஷர் பேசக்கூடாது. அவருடைய சொந்த மகன் தான் அப்சலோம். கர்த்தருக்கு பிடிக்கல. கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? அவனுடைய முடி அவனுக்கு அழகா இருந்தது. அந்த முடி தான் அவனை மரத்துல சிக்க வச்சது. சிக்க வச்சு தொங்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல யோவாபு போய் அவனை கொன்னு போட்டான். அந்த பயம் சூழ நிறைந்த நேரத்துல தாவீது ராஜா எழுதிய சங்கீதம் தான் இந்த 3ஆம் சங்கீதம்.